ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது இந்த வீடியோ எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகுது. இதை நான் ஷேர் பண்ணவே இல்லை, மறந்தே போயிடுச்சு. நான் இன்றைக்கி தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது ஒரு சண்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னுடைய கிச்சன் ரொட்டீன் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சூப்பரான சங்கரா மீன் குழம்பு, அதுக்கப்புறம் காளான் கிரேவி, அப்புறம் நண்டு வறுவல், இது எல்லாமே இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் டிப்ஸும் ஒன்று ரெண்டு நான் அதில் சொல்லியிருக்கிறேன். கிச்சன் வேலையை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு இதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கிறேன். வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமைக்கு வழக்கம் போல் தாங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்துருச்சு. எழுந்ததுமே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கீழே போய் கோலம் போட்டுட்ருக்கும் போது தெருவுலேயே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன் நண்டெல்லாம் விற்றுட்டு இருந்தது. மேக்ஸிமம் நான் இங்கே தெருவில் வந்து எப்பயாவது தான் வந்து வாங்குவேன், ரேர் தான். இன்றைக்கி என்னமோ பார்த்ததுமே வந்து வாங்கணும்னு ஆசை இருந்ததுனால வாங்கிட்டு மேலே வந்தேன். நான் வரத்துக்குள்ளே வெற்றி குட்டி வந்து எஞ்சி இங்கே ஹால் வந்து படுத்திருந்தான்.
ஏஞ்சிச்சு இன்னைக்கு சீக்கிரம். மணி என்ன ஆகுது? எட்டு மணிக்கெலாம் ஏஞ்சிட்டிங்களா? சீக்கிரம் தான் ஏஞ்சிட்டீங்க. காஃபி வேணும், காஃபி வேணும். ம் நேற்று நீங்கள் என்ன ட்ராயிங் பண்ணீங்க? வா பார்க்கலாம். அழகாக பண்ணியிருக்கீங்களே என் செல்லம். இங்கே பார், தண்ணி கீழே ஊற்றி பெயிண்ட் பண்ணதை வந்து எதுவுமே மூடி வைக்க மாட்டியா என் செல்லம்? இல்லை, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்குது, சூப்பராக பண்ணியிருக்குது செல்லம். ஏய், ஏன் தம்பி இப்படி பண்ணுற? இத்தனை ப்ரஷ்ஷு. ஆ, ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து இங்கே தொட அப்படியா? ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து தொடவா? ஏன்?
நைட்டு சாதனாவும் வெற்றி ரெண்டு பேரும் பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி அப்படியே போட்டுட்டு போய் படுத்துட்டாங்க. ஹாலெலாம் கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு தான் இருக்குது. இனிமேல் தான் எல்லாமே வந்து சரி பண்ணணும். வெற்றி குட்டிக்கு மட்டும் வந்து அவன் காஃபி கேட்டான், அவனுக்கு மட்டும் தான் இப்போ ஆற்றிட்டுருக்கேன். ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வெயில் வந்து இன்னும் வரல மேலே மாடியில். மீன் நான் மார்க்கெட்டில் வாங்கினேன்னா அங்கேயே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இங்கே தெருவில் வாங்கினா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து கட் பண்ணிக்கணும். வெயிலும் கம்மியாக இருக்கனால மேலே எடுத்துகிட்டு வந்து சரி ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு போயிடலாம், அப்படியே வச்சுருந்தால் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருமேன்ட்டு ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணுற வேலையை பார்த்துலான்ட்டு மேலே வந்தேன். சங்கரா மீன் பொடி சங்கரா தான் இது நூறுரூபா. நண்டு வந்து ஒரு ஆறு நண்டு கிட்டே இருக்கும், அது நூறுரூபா. இரநூறுபாய்க்கு இன்றைக்கி வந்து வாங்கியிருந்தேன். இன்றைக்கி வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி மீன் குழம்பு, மீன் வறுவல். சாதனாக்கு நண்டு வறுவல்னால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது சாதனா அப்பாவுக்கு வந்து காளான் கிரேவி வந்து பண்ண போகிறோம், வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து அவங்க கூட கோயிலுக்கு போகலை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால அவங்க மட்டும் வந்து கிளம்பிட்டாங்க. நான் மீன் கழுவுற வேலையெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலை எதாக இருந்தாலும் வந்து பண்ணலான்ட்டு நேற்றுக்கு வந்து அடை வந்து போட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து அடை ரெசிபி வந்து கேட்டிருக்காங்க, வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நான் அடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வழக்கம் போல் என்னுடைய மதிய சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நானும் அவங்க கூட காலையில் கோயில் போகிற மாதிரி இருந்தேன்னா காலையில் குளிச்சுட்டு போயிடுவாங்க. கோயில் போகலங்கிறதுனாலே அப்படியே சோம்பேறித்தனம் ஆகிடுது. இனிமேல் ஈவினிங்காக தான் வந்து குளிக்கிற வேலையை வந்து பார்ப்பேன். அப்படியே தான் வந்து நைட்டியோட தான் வேலை செஞ்சிட்ருந்தேன். அவங்களும் கடைக்கு போயிட்டு ஒன்று ரெண்டு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பொங்கலுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இது பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திராட்சை முந்திரி பருப்புலாம் இல்லாமல் இருந்தது. மற்றபடி வந்து பூஜை ஐட்டம்லாம் ஒன்று ரெண்டு வாங்க வேண்டியது இருந்தது. வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காளான் மட்டன் குழம்பு மாதிரி வைக்க சொல்லிட்டாங்க. நான் கிரேவி பண்ணலான்ட்டு இருந்தேன், அவங்க குழம்பா வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிருமே அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ஏன்னா நான் நண்டு கிரேவி வேறு மாடலில் வைக்கலான்னு தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். அவங்க குழம்பு வைக்க சொன்னதுனால டக்குன்னு வந்து ஒரு ஐடியா வந்தது. மசாலா எல்லாமே வந்து அரைச்சிட்டு செய்யலாம், அந்த அதே மசாலாவே நண்டுக்கு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வேலையும் வந்து ஒரே வேலையாக வந்து முடிஞ்சிடும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் அப்படி பிளான் பண்ணியாச்சு. வேறு ஒன்றும் இல்லை, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு தேங்காய் சோம்பு பட்டை கிராம்பு ஏலக்காய் இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதக்கிட்டு இதை வந்து நம்ம விழுதை அரைச்சிட்டு தான் இந்த விழுதை தான் பாதி பாதி நண்டுக்கும் மஷ்ரூமுக்கும் வந்து எடுத்துக்க போகிறேன். வேலை கொஞ்சம் எனக்கு டக்குன்னு வந்து முடிஞ்சிடும். சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே தான் தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும் போது கிச்சனுக்குள்ளே வந்தாலே நான் சமையல் வேலையை மட்டும் வந்து பார்க்க மாட்டேன். ச கிடைக்கிற கேப்பில் சைட் பை சைடு என்னென்ன வேலைகள் எனக்கு டக்கு டக்குன்னு முடிக்க முடியுமோ அதையும் வந்து நான் செஞ்சுக்கிட்டே இருக்கனால தான் எனக்கு கிச்சன் வேலை மற்ற எல்லா வேலைகளுமே எனக்கு டக்குன்னு வந்து முடியுது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு கிமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக தான் மற்ற எல்லா வேலைகளும் வந்து பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. எனக்கு வந்து இது இப்படியே பழகுனதுனால நான் இது தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கிச்சன் வந்து சமைக்கும் போது பார்க்க கொஞ்சம் அழகாக நீட்டாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறதுங்கிற ஆசைப்படுவேன். அதனால தான் என்னோடய வேலைகள்லாம் இப்படி இருக்கும். சமைக்கும் போதே கிச்சன் ஒரு மாதிரி நச்ச நச்சன்ட்டு இருந்ததுன்னா பார்க்கும்போது ரொம்ப டென்ஷன் ஆகிடுங்க. வேலை செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வந்து வராது. ஏதோ என்னமோ கடமைக்கே கடகடன்னு வேலை செஞ்ச மாதிரியே வந்து இருக்கும் எனக்கு. அதனால தான் நான் வந்து சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு மற்ற வேலைகளும் வந்து நான் முடிச்சிடுவேன். அதாவது பாத்திரம் விளக்குறது, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல கையோட வைக்கிறது, ஏதாவது சிந்தனா கூட கையோடவே வந்து நான் தொடச்சி விட்டுட்டே இருக்கும். இது ரெகுலரான டைலாக் தான். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ரெகுலராக கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புளி கரைச்சிட்டு அதில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு தக்காளி, உப்புலாம் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா தான் வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கிட்டு சேர்த்து பார்க்க போகிறேன். அதாவது எண்ணெயில் வந்து கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து தட்டிட்டு வந்து சேர்த்துருக்கிறேன். வடகம், தாளிக்கிற வடகம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு இந்த குழம்புல சேர்த்துற போகிறேன். இது கொதிச்சிட்டே இருக்கும். ஏன்னா சின்ன அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும். நான் மற்ற சமையல் முடிக்கிறதுக்குள்ளே குழம்பு ஓரளவு கொதித்து சுண்டி வந்துடும், கரெக்டாக இருக்கும். சாப்பாடு ஆல்ரெடி வந்து வடிச்சாச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வறுவலும் அதுக்கப்புறம் மஷ்ரூம் குழம்பு தான் வந்து பண்ணணும். நான் இன்றைக்கி எல்லாமே வந்து மண் சட்டியில் தான் வந்து பண்ணுறேன்.
மண் பாத்திரத்தில் செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. அது செய்கிறதுக்கும் ஒரு ஆசையாக வந்து இருக்கும் எனக்கு. இது புதுசாக வாங்கின மண் சட்டி தான். இது ஆல்ரெடி சீசனிங் பண்ணி வச்சுருந்தேன். இது இன்னொரு பிளாக் கலர் மண் சட்டி ரீசெண்டாக வாங்கினா இல்லைங்களா, அதில் தான் வந்து இன்றைக்கி நண்டு வறுவல் வந்து பண்ண போகிறேன். மஷ்ரூம் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு மத்தையில் தான் வந்து பண்ணுறேன். வெங்காயம் இந்த பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா மசாலா ஐட்டம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துருக்கிறேன். அது கூடவே அரைச்ச விழுதி சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே மஷ்ரூமும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக, இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் வாசனையாக இருக்கும். நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் சேர்த்துருக்கிறேன். மசாலாவோட பச்சை வடெல்லாம் போய் லைட்டாக குழம்பு சுண்டி வந்ததுமே மல்லித்தழை சேர்த்து இறக்கிட வேண்டியதுதான். அது கூட்டி வச்சுட்டு அந்த கேப்பில் பாத்திரம் சேர்ந்துருந்ததை விளக்கிட்டுருக்கேன். நேற்று நைட்டு விளக்குன பாத்திரம்லாம் எடுத்து வைக்கலைங்க. மேக்ஸிமம் சண்டே ஆனாலே நாளைக்கு சண்டே அப்படிங்கிற போதே மொதல் நாளே எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துடும். விளக்கி வச்ச பாத்திரம்லாம் அப்படி அப்படியே தான் கிடக்கும். அடுத்த நாள் காலையில் தான் எல்லாமே எடுத்து வைப்பேன். சமையல் வேலை பார்த்துட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற சிங்கில் சேர்ந்து அந்த பாத்திரத்தையும் விளக்கிட்டு இருந்தேன். சிங்கில் முடிஞ்ச அளவுக்கு சேர சேர பாத்திரம் வந்து விளக்கிட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பாத்திரம் வந்து வானல்லாம் எடுத்திங்கன்னா அதே வானலில் திருப்பி திருப்பி செய்கிற மாரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்க்லேயும் ரொம்ப பாத்திரம் சேராமலே வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா மஷ்ரூம் குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா நண்டு கிரேவிக்கு தான் தாளித்து விட்டுருக்கிறேன். இதில் வெறும் நான் வெறும் எண்ணெய் சேர்த்து அதில் வந்து அரைச்ச விழுது மட்டும் தான் வந்து சேர்த்துருக்கேன். சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அரைச்ச விழுதை வந்து சேர்த்துருக்கிறேன். அது கூடவே நான் சொன்ன மாதிரி தான் அந்த மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா வந்து வறுவல் பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மசாலா சேர்த்து நான் வண்டு நண்டு வறுவல் வந்து செய்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க, வேறு லெவலில் இருந்தது. சதனாக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப காரம் கம்மியாக வந்து நான் பண்ணியிருந்தேன். அவள் ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. நண்டு இன்றைக்கி அவளுக்காக தான் நான் வந்து வாங்கினேன். மீன் வாங்கினதே கொஞ்சம் நிறைய தான் இருந்தது, நூறுரூபாய்க்கு கொடுத்த மீன். அவள் அந்தளவுக்கு வந்து மீன் ரொம்ப விரும்ப மாட்டேங்கிறான். ஏதோ நான் திட்டி திட்டி கொஞ்சமாவது வந்து சாப்பிட்றாளே தவிர அந்தளவுக்கு நண்டு சாப்பிட்ற அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறான். அதனால் மெயினாக அவளுக்காக தான் நண்டு வாங்கினது. வெற்றிக்குட்டி வந்து மீன் வறுவல் மட்டும்தான் இப்போதைக்கு விரும்பி சாப்பிட்றான். குழம்பு மீன்லாம் வந்து விரும்ப மாட்டேங்கிறான். வெறும் குழம்பு மட்டும் தான் ஊற்றி சாப்பிட்றான். நண்டு சுத்தமாகவே அவன் தொடுறதே கிடையாது. இறால் கூட மாதம் ஒன்று ரெண்டு வந்து சாப்பிட்டுக்கிறான். பசங்களை வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட வைக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக தாங்க இருக்குது. அவன் ஏதோ ஓரளவு பசங்களை அதை இதையும் சொல்லி கொஞ்சமாவது சாப்பிட வச்சிருவேன். இந்த பசங்க மற்ற நாளில் வந்து பசிக்குதுன்னுங்கிற வார்த்தையே வாயிலேருந்து வராதுங்க. ஆனால் இந்த சண்டே அன்றைக்கி மட்டும் அந்த பசி எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியாது. எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் அப்போ தான் சமைக்க ஒலை வைக்கும் போதே அம்மா சமைச்சாச்சா எனக்கு பசிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சமையல் முடியறதுக்குள்ளே ஒரு நூறு தடையாவது பசிக்குது பசிக்குது ரெடி ஆயிடுச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். குழம்பு இன்னும் கொதிச்சுட்டு தாண்டா இருக்குன்னு மீன் போடலாடா அப்படின்னதும் கேட்கவே இல்லை. எனக்கு வெறும் குழம்பாவது ஊற்றி கொடுங்க, எனக்கு பசி தாங்கலை அப்படின்னு சொல்லி அப்புறம் சாப்பாடு போட்டு கொடுத்து வெறும் குழம்பு ஊற்றி கொடுத்ததுமே அவன் சாப்பிட போயிட்டான். நான் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் தான் நான் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டே தான் கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து தொடச்சி விட்டுக்கிட்டு இருந்தேன். கையோட வந்து கிச்சனையும் வந்து பெருக்கி தள்ளிட்டான்னா எனக்கு சமையல் வேலையோட கிச்சன் வேலையை வந்து என்னமோ கம்ப்ளீட்டாக முடிஞ்ச மாதிரி இருந்தது எனக்கு.
எவ்வளோ விருந்தே நம்ம சமைச்சாலும் அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைகளை ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, நான் இப்போ சின்ன சின்ன சொன்ன டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் கிச்சன் வேலையை பார்த்தீங்கன்னா உங்களோட கிச்சன் வேலை எப்போதுமே சுலபம் தாங்க, கஷ்டமே கிடையாது. கட கட கடன்னு எவ்வளோ வேலையாக இருந்தாலும் செஞ்சு முடிச்சிடலாம். தனி அளவே ஹெல்ப்புக்கே உங்களுக்கு ஆள் தேவையில்லை, தனி அளவே நீங்கள் ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு இன்னொன்று மெயினான டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது செய்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கணும். அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் உங்களோட வேலைகளை உங்களால் சுறுசுறுப்பாக செய்யவே முடியும். அந்த கொஞ்சம் அலுப்பு சோம்பேறித்தனம் வந்துட்டாலே வேலையே ஆகாதுங்க. எனக்கும் அது மாரி வரும், என்னைக்காவது ஒரு நாள் அப்படி இருக்கும். அன்றைக்கெலாம் ரொம்ப வந்து பொறுமையாக தான் சமைப்பேன், ச இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் தான் எல்லா வேலையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பேன். மற்ற நாட்கள்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக தான் வந்து இருப்பேன். இப்போ உங்களுக்கு கிச்சனில் பார்க்கும்போதே வந்து தெரியும், நம்ம சமையல் செஞ்ச மாரியே வந்து அந்த கிச்சன் கவுண்டர் டாப் அதெல்லாம் பார்க்கும் போதே தெரியவே தெரியாது, அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கும். எனக்கு இப்படி இருந்தால் தாங்க வந்து பிடிக்கும். அதனால தான் என்னோடய வேலைகள் இப்படி நான் இப்போ ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிறேன், இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே கொஞ்சம் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். சமையல் வேலையை பார்த்துட்டு கம்ப்ளீட்டாக கிச்சன் வேலையை வந்து முடிச்சாச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க போகிறோம், அவ்வளோதான். இன்றைக்கி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு நான்வெஜ் விருந்து. லீவு நாளுங்கிறதுனால பசங்க வீட்டில் இருக்கிறாங்க, வீடு கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும், அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. சமையல் வேலை கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. அன்றைக்கி நான் இதை ஷார்ட்ஸ் வீடியோவாக வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். சிஸ்டர் கூட இது வந்து நெத்திலி மீன் குழம்பு பார்க்கும்போதே செம்மையாக இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. I think come Kalpana sister தான் நினைக்கிறேன். இது வந்து பொடி சங்கரா, அது பொடியாக இருக்கிறனால பார்த்ததுனால அவங்களுக்கு நெத்திலி மீன் மாரி இருந்ததுன்னு நினைக்கிறேன். இது மதியத்துக்கு நைட்டுக்கும் சேர்த்து தான் வந்து செஞ்சுருக்கிறேன். எனக்கு வந்து நைட்டு வேலை வந்து கிடையாது, ரொம்ப சாப்பிட்டதுக்கப்புறமும் பாத்திரம் தேய்க்கிற வேலை மட்டும் தான் வந்து இருக்கும். அந்த சண்டே வந்து மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் வந்து இப்படி தான் போயிட்டுருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த விளாக் இதோட வந்து முடியுது. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம்.